திருவள்ளூர் மாவட்டம் மணியூர் கிராமத்தில் அமைந்துள்ளது ஆனந்தவள்ளி உடனாய திருநந்தீஸ்வரர் ஆலயம். மணவூர் கிராமம் 7ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி காலத்தை சேர்ந்தது. பழமையான தொண்டை மண்டலத்தை 24 பிரிவுகளாக பிரித்து குறும்பர்கள் ஆட்சி செய்தனர். இதில் 5வது பிரிவில் மணவூர் கிராமம் இருந்திருக்கிறது. இங்குள்ள திருநந்தீஸ்வரர் கோவிலானது சுமார் 1200 ஆண்டுகள் பழமையானது என்பதை இங்குள்ள கல்வெட்டுக்கள் மூலமாக அறிய முடிகிறது. கோவிலின் கருவறைகளில் காணப்படும் பல கல்வெட்டுகளும் சிற்பங்களும் மற்றும் கட்டிடக்கலை வடிவமைப்புகளும் சோழர் கால கட்டுமானத்தை பிரதிபலிக்கிறது. கோவிலில் திருநந்தீஸ்வரர் மூலவராக இருந்து அருள்பாலிக்கிறார். சுவாமி சன்னதியின் வடக்கு பகுதியில் ஆனந்தவள்ளி அம்மன் சன்னதி இருக்கிறது. கோவில் வெளிப்புற பிரகாரத்தில் பிள்ளையார், முருகர், பைரவ சன்னதிகளும் கருவறையை சுற்றி கோஷ்டமூர்த்திகளான தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மன், துர்க்கை சிலைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. திருவாலங்காட்டில் நடனம் புரிந்த சிவபெருமான் அதன் பின்னர் அகத்தியருக்கு தனது மனைவி பார்வதி தேவியுடன் திருமண கோலத்தை காட்டியருளியதாக கூறப்படுகிறது. எனவே இந்த கிராமம் மணவூர் என்று அழைக்கப்பட்டதாகவும் சொல்கிறார்கள். நந்தியம்பெருமான், அகத்தியர் மற்றும் சில முனிவர்கள் இங்குள்ள இறைவனை வழிபாடு செய்து பெயர் பெற்றுள்ளனர். கூவம் மற்றும் தக்கோலம் கோவில்களில் காணப்படும் கல்வெட்டுகள் இந்த கோவிலின் மகிமையை கூறுகின்றன. மணவூரில் உள்ள கோவில்கள் ஆகம சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி சரியான சீரமைப்புகளுடன் கட்டப்பட்டிருக்கிறது. ஒருமுறை சாபத்தால் பாதிக்கப்பட்ட நந்தியம்பெருமான் இந்த திருத்தலத்திற்கு வந்து இங்கே ஒரு புனித தீர்த்தத்தை உண்டாக்கினார். பின்னர் அந்த தீர்த்தத்தில் நீராடி இத்தல இறைவனை வழிபட்டு தன்னுடைய சாபம் நீங்க பெற்றார். எனவே இந்த தீர்த்த குளம் நந்தி தீர்த்தம் என்றும் இவ்வாலய இறைவன் திருநந்தீஸ்வரர் என்றும் பெயர் பெற்றனர். சிவபெருமானின் தலையில் வீற்றிருக்கும் கங்காதேவி இவ்வாலய தீர்த்த குளத்திற்கு நீர் வழங்குவதாக தலவரலாறு சொல்கிறது. இந்த கோவிலில் உள்ள விநாயகரை வழிபாடு செய்தால் வயிறு சம்பந்தமான கோளாறுகள் நீங்குவதாக நம்பிக்கை உள்ளது. அதேபோல் இத்தல அம்பாள் ஆனந்தவல்லியை வழிபாடு செய்பவர்களுக்கு கடன் தொல்லையிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்பதும் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. அகத்தியருக்கு இறைவன் திருமண கோலத்தை காட்டி அருளிய தலம் என்பதால் இத்தலத்தில் வழிபட்டால் திருமண தடை நீங்கும், தள்ளிப்போகும் திருமணத்தை விரைவில் நடத்தி வைக்கும் திருமண பரிகார தலமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. இந்த ஆலயத்தின் மூலவர் கிழக்கு நோக்கி அமைந்திருந்தாலும் ஆலயத்தில் ராஜகோபுரமும் தலைவாசலும் தெற்கு நோக்கியே இருக்கின்றன. இங்கே ஆண்டுதோறும் மார்கழி திருவிழா மற்றும் வைகாசி விசாக உற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தினமும் காலை 8 மணி முதல் பகல் 12 மணி வரையும் மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக ஆலயம் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அமைவிடம் சென்னையிலிருந்து திருவள்ளூர் செல்லும் பாதை சுமார் 54 கிலோமீட்டரில் மணவூர் இருக்கிறது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து அரக்கோணம் செல்லும் ரயிலில் மணவூர் ரயில் நிலையத்தில் இறங்க வேண்டும். அங்கிருந்து சுமார் 400 மீட்டர் தூரத்திலேயே கோவில் அமைந்துள்ளது. திருவாலங்காட்டிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் மணவூர் இருக்கிறது.